வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டியாக சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி, இளம் தம்பதிகள். அந்த கணவனுடைய அம்மா இருந்தாங்க. அது ஒரு நகர்ப்புற பகுதி, நகர்ப்புறத்தில் இருந்துட்டு இருந்தாங்க. அந்த அம்மாவுடைய ப பையன் வந்து ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறாரு. வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஆஃபீஸில் வந்து கோவமாக வராரு. வந்து அவருடைய மனைவி கிட்ட, எங்கே எங்கள் அம்மா எங்கே எங்கள் அம்மா எங்கேன்னு கேட்குறாரு. என்னங்க அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, மேலே தான் படுத்துட்டு இருக்காங்கன்னாங்க. உடனே ரொம்ப கோவமாக சத்தம் போடுறாரு. எங்கள் அம்மாவுக்கு நான் அப்பயே சொன்னேன், எங்கள் அம்மாவை கிராமத்திலே விட்டு வான்னா அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நகர்ப்புறத்தில் அவங்களுக்கு வாழ தெரியாது, எதுவுமே தெரியாது அப்படின்ட்டு சொல்லி சொன்னேன், நீ தான் அவங்கள இங்கே கொண்டாந்து வச்சுக்கணும்னு சொன்னேன் அப்படின்ட்டு சத்தம் போடுவார். என்னங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்பாங்க அவங்க. இல்லை பாரு, சாமி விபூதியை மடிக்கிறதுக்கு செக் புக்கை உடைய லீஃப், ஒரு செக்கு செக் லீஃபை எடுத்து கீழ்ச்சிட்டு பண்ணிட்டுருக்காங்க. நான் இதை இதோட அப்படியே இவங்க கீழ்ச்சி பண்ணதை பார்க்காம ஆஃபீஸுக்கு போனோம். ஆஃபீஸில் செக் லீஃபை கீழ்ச்சதை பார்த்து எல்லாம் சிரிக்கிறாங்க, எனக்கு ஒரே அவமானமாக போயிடுது, ஒரு சின்ன விஷயம் கூட தெரியல அப்படி இப்படின்ட்டு ரொம்ப சத்தம் போடுவார். உடனே அவருடைய மனைவி வந்து, இல்லை இல்லைங்க அத்தை உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு எதுவும் சத்தம் போடாதீங்க, நான் சொல்லி பக்குவமாக புரிய வைக்கிறேன்னுவாங்க. அதெல்லாம் கிடையாது, நீ இங்கே இரு, மேலெலாம் வரக்கூடாது, அவங்களுக்கு எதுவும் சப்போர்ட் பண்ண முடியாது, சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு வேகமாக போய் அவங்க அம்மாவை சொல்லுவார். இது மாதிரி நீ பண்ணிட்டம்மா, நீ செக் புக்கெல்லாம் கிழிச்சிட்ட, நீ இங்கே இருக்காத, நீ வந்து கிராமத்துக்கு போயிடு, என்ன ரொம்ப நீ ஒரு ஒன்றுமே தெரியாத முட்டாளாக இருக்கிற அப்படின்னு ரொம்ப சொல்லுவார். அப்போ அவங்க தான் சொல்லுவாங்க, ஆமாம் தம்பி நான் முட்டாள் தான், எனக்கு அறிவு இல்லை தான், அதேமாதிரி நீயும் போயிடக்கூடாதுன்னு தான் உன்னை கஷ்டப்பட்டு கடினமாக உழைச்சி ரத்தத்தை வேர்வையாக சிந்தி உன்னை படிக்க வச்சேன், உன்னை நீ ஒரு ஒரு நல்ல அறிவாளி ஆக்கிட்டேன், அதனால் அதை பற்றிலாம் ஒன்றும் இது இல்லை, நான் முட்டாளாகவே இருந்துட்டு போகிறேன் அப்படின்ட்டு ரொம்ப வேதனையோட சொன்னாங்க. உடனே அப்போ பையன் வந்து ஐயோ அம்மாவை திட்டிட்டோமேன்ட்டு ரொம்ப இது பண்ணி வருத்தப்பட்டு பேசுவார். அவங்க அம்மா, இல்லை தம்பி நீ வருத்தப்பட்டு சொல்லிட்ட என்னை வீட்டுக்கு போக சொல்லி, நான் ஊருக்கு போகிறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் ஊருக்கு போயிட்டு உனக்கு தொல்லைலாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ என்ன தான் அவங்க கஷ்டப்பட்டு தாய் வளர்த்தாலும் மகனும் வந்து இடர்பாடாக நினச்சா உடனே தாய் கிளம்பிடுறாங்க. ஆனால் அந்த கருணை வந்து அது கருணையோடு இருந்தாங்களே அம்மான்ற ஒரு நல்ல பக்குவம் அந்த குழந்தைகளுக்கு இருக்கிறதில்ல. அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நம்மை வளர்த்த ஆளாக்கிய பெற்றோர்களை எந்த நேரத்திலையும் நம்ம கைவிடக்கூடாதுன்றது தான் அந்த கதையோட சுருக்கம். நன்றி, வணக்கம்.